காசிக்கு போனால் 7 தலைமுறை பாவம் தான் போகும். ஆனால் இந்த கோயிலுக்கு போனால் 21 தலைமுறை பாவமெல்லாம் போகுமா. அந்த கோவில் என்னன்னு பார்ப்போம் வாங்க. காசிக்கு நிகரான சிவதலம் ஒன்று இருக்குன்னா அது தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் அமைஞ்சிருக்க ஸ்வேதரண்யேஸ்வரர் திருக்கோயில் தான். பல யுகங்கள் கண்ட கோவில். நவ கிரகங்களில் ஒன்றான புத பகவான் இங்கு வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாராம். இந்த திருவெண்காடு தலத்துல ருத்ரபாதம் இருக்கு. இதை வழிபட்டா 21 தலைமுறை பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். காசியில் உள்ள விஷ்ணு பாதத்தை வழிபட்டால் 7 தலைமுறை பாவங்கள் தான் விலகும். ஆனால் திருவெண்காடு தலத்தில் யார் ஒருவர் ருத்ரபாதத்தை முறைப்படி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு காசியை விட 3 மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்குமா. சிவனுடைய 64 திருவுருவங்கள்ல ஒன்றான அகோர மூர்த்தியை இந்த கோவில்ல மட்டும்தான் பார்க்க முடியுமா. மருத்துவாசுரன் எனும் கொடிய அரக்கன் சிவவரம் பெறுவதற்காக கடும் தவம் மேற்கொண்டான். சிவனாரும் அவனுக்கு வரமளித்தாராம். ஆனா வரம் கிடைத்ததுமே தேவர்களையும் முனிவ பெருமக்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சானாம். இதனால் பயந்து போன தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. இனிமேலும் இந்த மருத்துவாசுரனை அரக்கனை விட்டு வைக்க கூடாதுன்னு நினைச்ச சிவபெருமான் அகோர சிவமா உருவெடுத்து அந்த அசுரனை அழித்தாராம். அதே அகோர சிவமாக திருவெண்காட்டுல ஸ்வேதரண்யேஸ்வரர் கோவில்ல அதே ரூபத்தோட நமக்கு காட்சி கொடுக்கறாரு. எதிரி தொல்லைகள் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்து இந்த அகோரமூர்த்தியை வழிபட்டா எதிரிகளே இருக்க மாட்டாங்களாம். நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய முக்கியமான தலம் இது. சாந்த தீர்த்தம் அருகில் உள்ள ஆலமர விருட்சத்தின் அடியில தான் ருத்ரபாகம் உள்ளது. இந்த இடத்துல சிவபெருமானின் திருவடிகள் வரையப்பட்டுள்ளது. இங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்தால் அந்த குடும்பத்திற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது பக்தர்களிடையே இருக்கும் நம்பிக்கை மட்டும் இல்லாம அது நடந்துட்டும் இருக்காம். இந்த கோவில்ல பிரம்ம வித்யாம்பிகை என்ற பெயரோட பார்வதி தேவி நமக்கு காட்சி கொடுக்கறாங்க. இந்த திருத்தலத்துல வித்யாம்பிகையை வழிபட்டு பிரம்மன் ஞானம் பெற்றதுனால இவங்க பிரம்ம வித்யாம்பிகை அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுறாங்க. கல்வியில ரொம்ப பின்னடைவா இருக்காங்க, படிக்கவே முடியல, படிப்பே ஏற மாட்டேங்குது அப்படின்ற கவலை இன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் இந்த கோவிலுக்கு தன்னோட குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து பிரம்ம வித்யாம்பிகையை வணங்க செய்யறதுனால அவங்களுக்கு கல்வியில தேர்ச்சி கிடைக்குமா. இசை கலைஞர்களும் எழுத்தாளர்களும் இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இசை கலைஞராக வர வேண்டியணும்னு நினைக்கிறவங்க, எழுத்தாளராக ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த பிரம்ம வித்யாம்பிகையை வணங்குறதுனால சீக்கிரமாகவே மேன்மை அடைவாங்களாம். காசிக்கு இணையான சிவத்தலம் இது. அந்த காலத்துல காசிக்கு சென்று வர முடியாதவங்க இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. இங்க வழிபடுறவங்களுக்கு 21 தலைமுறை பிதுர் சாபங்கள் நீங்கி சகல செல்வங்களும் பெறுவாங்களாம். இந்த கோவிலுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து வெளி மாநிலங்கள்ல இருந்தும் பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கோவிலுக்கு நம்மளே போகலைன்னா எப்படி? பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே வெளி மாநிலங்களில் இருக்கிற கோவிலை தான் எல்லாரும் தேடுறாங்க. அப்படி கிடையாது. நம்ம தமிழ்நாட்டிலேயே சிறப்பு வாய்ந்த தலங்கள், பழமை வாய்ந்த தலங்கள்லாம் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட கோவிலுக்கு போய் பலனடைங்க. உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தாங்க அதிக வழிபாடு தலங்களும் அதிகமான பண்டிகைகளும் அதிகமான தெய்வ வழிபாடுகளும் இருக்குது. தமிழ்நாடுன்னு சொல்லப்படுற இந்த புண்ணிய பூமியில் பிறந்ததுக்கு நாம ரொம்ப பாக்கியம் செஞ்சுருக்கணும். பல பேர் வழிபாடுகளை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி அவங்களுக்கு புரிதல் இல்லாதனால சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம் கடவுளோட பெருமையை நாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளோட குலதெய்வங்களோட வரலாறையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்களோட குலதெய்வ வரலாறுகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். கடவுள் வழிபாடு இல்லாமல் இங்கே எதுவுமே சாத்தியம் இல்லை. நமக்கு ஏற்படுற துன்பங்கள், கர்மாக்கள், வலிகள் இது எல்லாமே நம்மளுடைய முன் பிறவி பயன்தான். மனிதனாக பிறக்கிறதே முற்பிறவியில் செஞ்ச பாவத்தை கழிக்கதாங்க. நம்மளோட பாவங்களையும் கர்மாக்களையும் தொலைக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு நம்பிக்கையான விஷயம் நம்ம கடவுளை வழிபடுறது தான். அதனால் எல்லோரும் கடவுளை வழிபடுங்க, நலன் பெறுக. நமச்சிவாய.